அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களுக்கும் இன்புற்று வாழ்க. ஞான துறவிகளின் திருமணம் வழங்கும் சிறந்த ஜீவகாருண்ய சேவைக்கான விருது மனித நேயச்சுடர் திரு குமார்ஜி, துளசிதாஸ் ஃபவுண்டேஷன். இதை அளிப்பவர் எவரோ, நான் அம்புதான். அதனால இது வந்து இவருக்கே போய் சேரட்டும். அண்ணா, அப்படியே போட்டோ எடுத்துக்கோங்க.
மாதாவரம் அன்னதர்ம சாலை, வள்ளலார் அன்னதர்ம சாலை சார்பாக மனித நேய சுடர் அப்படின்ற விருது முன்னாடி கைத்தட்டுங்க. அந்த விருதை வந்து கடந்த வள்ளல் பெருமான் வருகை விட்டு, அதாவது அவர் பிறந்ததுனால அந்த நாள் திருவிழாவில் அவங்க சபையில் வழங்கினாங்க ஜி. இதுதான் செய்திகள், இன்றைய செய்திகள். மூன்று வேளை அன்னதானம் பண்ணுறாங்க. மூன்று வேளை, காலைல டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, இரவு உணவு, மூன்று வேளையும் சலிக்காமல் சமைச்சு போட்டுனே இருக்கணும். அதுதான் அங்கே பெரிய பணி. நீ அவர்
பசி, அந்த பசி நோயை தீர்ப்பதற்கான மருந்து, மருத்துவர், அதான் சொல்லுவாங்க, டாக்டரும் இவர் தான், கம்பவுண்டரும் இவர் தான், அதை ஊட்டக்கூடிய தாயும் இவர் தான். அதை வந்து மிகப்பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, நம்ம ரவிஜியால இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆன்மாக்கள், ஒரு புனிதமான ஆத்மாக்கள் வந்து நம்ம தொடர்புல வந்து இன்னைக்கு நம்ம அலுவலகத்துக்கு எழுந்தருளியிருக்காங்க சாமி. அதனால அவங்க உங்க எல்லாரோட சார்பாக, துளசிதாஸ் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் சார்பாக சுவாமிகளுக்கு நன்றி கலந்த வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.